வணக்கம், இது KALLIPPADI SETHUPATHIயின் குரல். நாடாளுமன்ற தேர்தலினுடைய முடிவுகளை அறிவிப்பதற்காக தற்போது வாக்கு எண்ணிக்கை என்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதுல தமிழ்நாட்டுல குறிப்பிட்டு சொல்லும் அப்படின்னாக்க பாட்டாளி மக்கள் கட்சி போட்டியிட்ட பத்து நாடாளுமன்ற தொகுதிகள்ல மூன்று நாடாளுமன்ற தொகுதியினுடைய தகவல் என்பது தற்போது நமக்கு கிடைத்திருக்கின்றது. அதன் அடிப்படையில முதல் தொகுதியாக தருமபுரியினுடைய தகவலை பார்த்தோம்னா, இதுவரைக்கும் எண்ணப்பட்ட தபால் ஓட்டுகள்ல தருமபுரியினுடைய பாட்டாளி மக்கள் கட்சியின் வேட்பாளரான திருமதி சௌமியா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் முன்னிலை வகிக்கிறார். இரண்டாம் இடத்துல திமுகவும் மூன்றாம் இடத்துல அதிமுகவும் இருக்குது. இரண்டாவது தொகுதியா பார்த்தோம் அப்படின்னாக்க கடலூர். கடலூர் நாடாளுமன்ற தொகுதியில எண்ணப்பட்ட தபால் எண்ணிக்கையின் அடிப்படையில, வாக்கு எண்ணிக்கையின் அடிப்படையில திமுக முதன்மையான இடம். திமுகனாக்க காங்கிரஸ் அவங்களுடைய கூட்டணி விஷ்ணு பிரசாத் அவர்கள் முதன்மையான முன்னிலை வகிக்கிறார். இரண்டாவது அதிமுகவும் மூன்றாவது பாமகவும் வந்திருக்கின்றது. அடுத்தது மூன்றாவது நாடாளுமன்ற தொகுதியா பார்த்தோம்னாக்க மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதி. மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதியில காங்கிரசினுடைய வேட்பாளரான சுதா அவர்கள் முதன்மையான இடத்துல முன்னிலை வகிக்கிறாரு. இரண்டாம் இடத்துல அதிமுகவும் மூன்றாம் இடத்துல பாமகவும் இருக்கிறாங்க. இப்போ நடந்து முடிந்திருக்கிறது தபால் வாக்கு மட்டும்தான். தபால் வாக்கினுடைய எண்ணிக்கை மட்டும்தான் முடிச்சிருக்கிறாங்க. இதுல எஞ்சிருக்கக்கூடிய பிற தொகுதியினுடைய தகவல் என்பது வந்துட்டு இருக்குது. அடுத்து பார்த்தோம் அப்படின்னாக்க முதல் சுற்றினுடைய வாக்கு அப்படிங்கிறது தற்போது தொடங்கி இருக்கின்றது. இந்த தபால் ஓட்டு அப்படிங்கிறது எப்போதுமே ஆளுங்கட்சிக்கு தான் ஃபேவரா இருக்கும். அது எப்போதுமே எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விடயம் தான். இருப்பினும் பாட்டாளி மக்கள் கட்சி அந்த ஒரு எதிர்ப்பையும் மீறி, அவர்களுடைய அந்த சூட்சமங்களையும் மீறி பல்வேறு தொகுதிகளில் முன்னிலை வகித்துட்டு இருக்கிறாங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள். அவ்வப்போது தேர்தல் வாக்கு எண்ணிக்கையினுடைய தகவல்களை உங்களிடத்திலே பகிர்வதற்கு தயாராக இருக்கிறேன். பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பத்து தொகுதியினுடைய தகவலும் உடனுக்குடன் வீடியோவாக வந்து கொண்டிருக்கும். நன்றி, வணக்கம்.